எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். திரு திருமாவளவன் அவர்கள் தமிழ் மொழிக்காக உயிர் விட்டவங்களுக்காகவும் ஈழத்தமிழர்களுக்காக உயிர் விட்ட முத்துக்குமாரனுக்காகவும் வீர வணக்கம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில் அவர் பேசுகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் சுமார் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவர் பேசுகிறாரு. அவர் பேச ஆரம்பிக்கும்போது மொழி போருக்காக உயிர் விட்ட தாளமுத்து, நடராசன் அவங்கள பற்றி கொஞ்ச நேரம் பேசுகிறாரு. கொஞ்ச நேரம் தான் அவங்கள பற்றி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து முத்துக்குமாரை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. முத்துக்குமாரை பற்றி பேசிட்டு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆனால் அந்த நிகழ்ச்சி பேர் தான் வீர வணக்கம்னாலும் சொல்லிட்டு, ஆனால் முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சியில் அவர் என்ன பேச வர்றாருன்னா, அவர் வந்து தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காகவும் ஈழத்தமிழுக்காக நான் எப்பவுமே உறுதுணையாக இருக்கேன்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதுக்காகவும் தான் இருந்தது. அவர் பேசின முழு பேச்சின் விவரமும் அப்படி தான் இருந்தது. இரண்டாயிரத்தி ஒம்போதில் சிங்களர்களால் ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாங்க. அப்போ நம்மெல்லாம் எப்படி தமிழ்நாட்டு மக்களெல்லாம் ரொம்ப கொதிச்சு போயிட்டாங்க, ரொம்ப வேதனைப்பட்டாங்க. இந்த போரை எப்படியாவது நிறுத்தணும், சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் கொல்றாங்களே, கொத்து கொத்தாக கொல்றாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாருமே ரொம்ப வேதனையில் இருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து காங்கிரஸ் வந்து ராஜபக்சேக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்போ எல்லாருமே தான் சொன்னாங்க, இந்தியா கவர்மெண்ட் நினச்சாக்கா இந்த போரை நிறுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போர் நிறுத்தவே இல்லை. ஆனால் இப்போ வந்து திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் இந்த போருக்கும் சம்மந்தமே இல்லை, அவங்க நினச்சிருந்தா கூட இந்த போரை நிறுத்தியிருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. நிறுத்தியிருக்க முடியலனாலும் சரண்டர் ஆக வந்தவங்களெல்லாம் விட்டுருக்கலாம் இல்லையா? இந்தியா நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், நீங்கள் போரை நிறுத்தலைனாலும் சரண்டர் ஆக வந்தவங்களெல்லாம் விட்டுடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சரண்டர் ஆக ஆக வந்தவங்கெல்லாம் உயிருக்கு பயந்துக்கிட்டு உயிரை காப்பாற்றிக்க வந்து சரண்டர் ஆனவங்களெல்லாம் கொடூரமாக கொன்னாங்க அந்த இலங்கை கவர்மெண்ட்டு. இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்தியா நினச்சிருந்தாலும் அதை வந்து காப்பாற்றிருக்க முடியாது, போரை நிறுத்தியிருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. வெளிநாடெல்லாம் ராஜபக்சே கூட சேர்ந்துட்டாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த போரை வந்து நடத்துனாங்க, இந்தியாவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ்க்கு வக்காலத்து வாங்குறாரு திரு திருமாவளவன். அந்த போர் நடக்கும்போது திருமாவளவன், திமுக எல்லாம் காங்கிரஸ் கூட கூட்டணியில் தானே இருந்தாங்க. அவங்க போர் நிறுத்தலைனா கூட அட்லீஸ்ட் சரண்டர் ஆனவங்களை விட்டுட சொல்லி வலியுறுத்தியிருக்கலாம். இவங்கெல்லாம் சேர்ந்து காங்கிரஸ்க்கு சொல்லியிருக்கலாம், சோனியா காந்தி கிட்ட சொல்லியிருக்கலாம். அவங்க சொல்லியிருந்தால் கண்டிப்பாக சரண்டர் ஆனவங்களெல்லாம் விட்டுருப்பாங்க. சரண்டர் ஆனவங்களே எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. அப்போவே தெரியும் எல்லாருக்குமே இவர் வந்து ஈழத்தமிழர்களுக்காக இவர் இல்லை, இவர் சுயநலமாக இவர் கூட்டணி கட்சி தான் முக்கியம்னு இருக்கார் சொல்லிட்டு எல்லாருமே மக்கள்லாம் அப்போ பேச ஆரம்பித்தாங்க. அந்த பேர் இன்னும் அவருக்கு இருக்குது. அதை மாற்றுறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி மாதிரி இந்த வீர வணக்கம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் இவர் நல்லவர்னு காட்டிக்கிறதுக்கு என்னென்ன கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஈழத்தமிழர்கள் மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி திருமாவளவன் சொல்கிறாரு. அவ்வளோ அக்கறை இருக்கிறவர், ஈழத்தமிழர்கள் மேலே பற்று இருக்கிறவர், ராஜபக்சே கொடுத்த விருந்தில் எதுக்காக இவர் போய் கலந்துக்கிட்டாரு? ராஜபக்சே போய் பார்க்குறாரு, கை கொடுக்குறாரு, சிரித்து சிரித்து பேசுகிறாரு, அவர் கொடுத்த விருந்தில் கலந்துக்கிறாரு. லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களை கொன்று குவிச்ச ஒரு ஆள் விருந்து வச்சாக்கா அந்த விருந்தில் போய் இவர் கலந்துக்கிறாருன்னா இவருக்கு எப்படி வந்து உண்மையான ஈழத்தமிழர்கள் தமிழர்கள் மேலே பற்று இருக்க முடியும்? கனிமொழியும் கலந்துக்கிறாங்க, அவங்க கலந்துக்குவாங்க. ஏன்னா அவங்க தமிழர்கள் மேலேயும் அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அப்படி இருக்கும்போது ஈழத்தமிழர்கள் பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் திருமாவளவன் ஈழத்தமிழர்களை வச்சு அரசியல் பண்ணவர், எப்படி இந்த மாதிரி அவரால் கலந்துக்க முடியுது? திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்து எல்லாம் தவறாக பேசுகிறாங்க, நான் வந்து ஈழத்தமிழருக்கு எதிரானவன் சொல்கிறாங்க, நான் அப்படி கிடையாது, நான் ஈழத்தமிழை ஆதரிக்கிறவன், நான் அரசியல்லையும் முழுக்க முழுக்க மக்களுக்காக தான் நான் செய்கிறேன், எனக்கு சுயநலம்லாம் கிடையாது, நான் உண்மை அரசியலில் இருக்கேன், மக்களுக்காக தான் நான் அரசியல் பண்ணுறேன் அப்படின்னு அவர் எதுக்காக சொல்கிறாருன்னா, அவர் கட்சியிலிருந்து, திருமாவளவனுடைய கட்சியிலிருந்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து நிறைய பேர் தாவேக்காக்கு போயிட்டு தான் சொல்கிறாங்க. எங்கே அந்த ஓட்டெல்லாம் அங்கே போயிட போதும், மறுபடியும் இவருக்கே அந்த ஓட்டெல்லாம் வரணுங்கிறதுக்காக தான் அந்த வீர வணக்கங்கிற மேடையில் தன்னை பற்றி மட்டுமே முழுக்க முழுக்க பேசுகிறாரு திருமாவளவன். திருமாவளவன் மக்களுக்காக தான் அரசியல் பண்ணுறாருன்னா அவர் வந்து இங்கே நடக்கிற தவறுகளெல்லாம் கேட்கணும், தட்டி கேட்டிருக்கணும். ஆனால் அவர் திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. கூட்டணி கட்சின்றதுனால கூட்டணியில் இருக்கிறோங்கிற ஒரே காரணத்துக்காகவும் இவருடைய சுய லாபத்துக்காகவும் தான் இவர் சும்மா இருக்கார். எவ்வளோ பிரச்சனைகள் வருது. டாஸ்மாக் கடையை மூடுறேன்னு சொன்னாங்க, ஏன் மூடலைன்னு அதை பற்றி ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு. நேராக மத்திய அரசுக்கு போயிடுறாரு. மத்திய அரசு தான் இந்த டாஸ்மாக்கெல்லாம் மூடணும் அப்படின்னு மத்திய அரசுக்கிட்ட போகிறாரு, மாநில அரசை விட்டுட்டு. அந்த மாதிரி இவருடைய சுயநலத்துக்காக தான் இவர் அரசியல் பண்ணுறாருன்ட்டு ஒவ்வொருத்தருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சு போச்சு. இனிமேல் இவர் என்ன தான் வந்து அவரை பற்றி சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அவர் இன்னும் என்ன சொல்கிறாரு பாருங்கள். அவர் ராஜராஜ சோழனை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமையை பேசுபவர்கள், எனக்கு எந்த அரசன் மீது மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது, அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டு செவராக போயிடுச்சுன்னு சொல்கிறாரு திருமாவளவன். கோவில்களெல்லாம் தமிழில் தான் வழிபாடு நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த மன்னர்கள் ஆட்சி காலத்தில் தான் சமஸ்கிருதத்துலேருந்து வழிபாடு நடத்த ஆரம்பித்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சேரன், சோழன், பாண்டியன் இந்த மூன்று மன்னர்களும் தான் காரணம். சமஸ்கிருதமும் இந்துத்துவாவும் இங்கே வந்ததுக்கு காரணமே அந்த மன்னர்கள் தான். அதனால் அந்த மன்னர்களை எனக்கு பிடிக்காதுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக சொல்கிறாரு, யாகமெல்லாம் பண்ணுவாங்க, அவங்க பேரை பாருங்கள், ராஜராஜ சோழனா. ராஜன் என்ன தமிழ் பேரா? வடநாட்டு மொழியில் பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மன்னர்களை பார்த்தா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாரு திருமாவளவன். மன்னர்களெல்லாம் பார்த்தா திருமாவளவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாரு. ஏன் பிடிக்காது? அவங்க நேர்மையாகவும் திறமையாகவும் எல்லாரும் பாராட்டும்படியும் அவங்க ஆட்சி செஞ்சாங்களா, அதனால் பிடிக்காதா? ஒருவேளை இப்போ அவர் கூட்டணியில் இருக்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்களா, அந்த ஆட்சி இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ?
மன்னர்கள்லாம் தமிழ் பேர் வச்சுக்கல, சான்ஸ்கிரிட் பேர் தான் வச்சுக்கிட்டு இருக்காருன்ட்டு வருத்தப்படுறாரு திருமாவளவன். அப்போ இப்போ இருக்கிற கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி இதெல்லாம் தமிழ் பேரா? திருமாவளவன்லாம் மன்னர்களை பற்றியெல்லாம் பேசலாமா? பேசுகிறதுக்கு இவருக்கு அருகதை இருக்கா? ஒரு நாலஞ்சு எம்எல்ஏக்கு வச்சுக்கிட்டு கூட்டணி கூட சேர்ந்து ஒரு நாலு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு அவங்கள கையில் வச்சுக்கிட்டு இவர் எவ்வளோ அராஜகம் பண்ணுறாரு. டூ வீலரில் ஒரு வழக்கறிஞர் போய்கிட்டு இருக்காரு, அவரை போயிட்டு இடிச்சிடுறாங்க. அவர் திரும்பி முறைச்சி பார்த்தாக்கா அவரை துரத்தி துரத்தி அடித்தாங்க. கேட்டாக்கா எங்களை முறைச்சாங்க நான் அடித்தேன் அப்படின்னாங்க, எங்கள் பசங்க அடித்தாங்க அப்படின்னு திமிரா வேற பேசுகிறாரு. இவரெல்லாம் மன்னரை பற்றி பேசுகிறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? நாமெல்லாம் இப்போது தமிழ்னு சொல்லிக்கிறோம், நாங்கள்லாம் தமிழ்காரங்கன்னு சொல்லிக்கிறோம்னு பெருமைப்படுறோன்னு சொல்லணும்னா அதுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவங்க நடந்துக்கிட்ட விதம், அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இதெல்லாம் வச்சு தான் நாம் வந்து இன்றைக்கி நாங்கள் தமிழர் அப்படி சொல்லிட்டு பெருமையாக சொல்லிக்கிறோம். அதுவும் இல்லாமல் அந்த காலத்தில் ஆண்ட மன்னர்கள், அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய ஆட்சி முறை, இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து நாங்கள் தமிழர்கள் அப்படி நாமும் பெருமையாக சொல்கிறோம், உலகமும் பெருமையாக சொல்கிறாங்க. ஆனால் இவங்கள மாதிரி ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு, இவங்கள மாதிரி அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு நாம் வருங்காலத்தில் நாம் தமிழர்கள்னு பெருமையாக சொல்லிக்க முடியுமா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் உண்மையான தமிழ் தேசியவாதின்னு சொல்கிறாரு. அவர் எதுக்காக அப்படி சொல்கிறாருன்னா, சீமானை எதிர்த்து அவர் பேசுகிறாரு. அவங்க தான் தமிழ் தேசியவாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க கிடையாது அப்படின்றதுக்காக தான் இவர் சொல்கிறாரு, நாங்கள் தான் உண்மையான தேசிய தமிழ் தேசியவாதின்னு சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவர் வந்து மாநாடு போட போகிறாராம், தமிழ் தேசிய மாநாடு நாங்கள் போட போகிறோம், இது எலெக்ஷனுக்காகலாம் போடலை அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் தேர்தலை வச்சு மனசில் வச்சு தான் இந்த மாநாடு போட போகிறாரு. தமிழ் தேசியன்ட்டு இவரை வந்து அவர் காட்டிக்கிறதுக்காகவும், மக்கள் வந்து இவர் வந்து தமிழருக்காக பாடுபடுறவருன்னு நம்பணுங்கிறதுக்காகவும் தான் அந்த மேடையில் அவர் முழுக்க முழுக்க பேசினார். தமிழ் தேசிய மாநாடு போட போகிறாராம், பார்ப்போம் அங்கே வந்து அவர் என்ன பேச போகிறாருன்னு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பரம்பரையின் பெருமையை பேசக்கூடியவர்கள். எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமய.